வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது மாங்காய் குழம்பு. அதாவது பருப்பு போட்டு மாங்காய் சாம்பார். இது நாங்கள் சாதாரணமாக குழம்புன்னு தான் சொல்லுவோம். இந்த ஒரே குழம்பை ரெண்டு விதமாக நம்ம செய்யலாம். ஒரே குழம்புல கொஞ்சம் மொண்டு வச்சுட்டு வெல்லம் போட்டு இனிப்பு புளிப்பு காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு குழம்பும், இனிப்பு போடாத ஒரு குழம்பும் நம்ம செய்யலாம். இது வந்து பெரியவங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இலையில போட்டு வெல்லம் போட்ட மாங்காய் குழம்பு ஊற்றி பாயசம் மாதிரி அவ்வளோ ஆர்வமாக குடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. அந்த மாங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். மாங்காய் குழம்புக்கு நான் ஒரு உலக்கு குவிச்சு அளந்திருக்கேன் துவரம்பருப்பு. 200 கிராம் இந்த பருப்பு. இதை ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம வேக வைக்கலாம். இந்த 200 கிராம் பருப்புக்கு 3 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் எடுத்து வச்சுருக்கேங்க பாருங்கள். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கும்போது என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் சொல்கிறேன். துவரம் பருப்பு 2 தடவை கழுவிட்டேன். எப்போவுமே நான் பருப்பு வேக வைக்கும்போதே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயம் கொஞ்சம். சீரகம் வெந்தயம் நம்ம அந்த மாதிரி சாப்பாட்டில் அப்பப்போ எதெல்லாம் சேர்க்க முடியுமோ அந்த இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி ஊற்றிருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். ஸ்டவ்வை பொருத்தி 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த 3 மாங்காயும் நறுக்கி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், கொட்டையோட இந்த கொட்டையோடையே போடலாம். இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா, மாமியார், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதில் இருக்க சதையும் இதிலையே போட்டுட்டு கொட்டையை தூக்கி வீசிடலாம். இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு பொடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு பொடி கொத்தமல்லி, மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாம் வீட்டிலையே வறுத்து மிக்சியில் அரைச்சது, மிஷினில் கொடுக்காம. இதனுடைய ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெல்லம் ஒரு டவரா அளவுக்கு, அதாவது ஒரு 200 ml பிடிக்கக்கூடிய வட்டால நான் எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காய் அளவு புளி. புளி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் கொஞ்சம் ஊற்றுவேன், அம்மாலாம் ஊற்ற மாட்டாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஸ்டவ் பொறுத்து வடை சட்டி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து மாங்காய் போட்டிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, சாம்பார் பொடி. உங்களுக்கு இவ்வளோ காரம் தேவையில்லைன்னா கொஞ்சம் நிறுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
மஞ்சத்தூள் ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கோம். உப்பு காரம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கிளறி வச்சுருக்கேன். இது வேகட்டும். அப்புறம் மாங்காய் லேசாக அப்படி லேசாக அமுங்கினோடனே எடுத்துடலாம். லேசாக அமுங்கினோடனே நம்ம பருப்பு தண்ணி புளி தண்ணி எல்லாம் ஊற்றி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது பாருங்க, அதுக்கப்புறம் அது வெந்துடும். மீதி கொதிக்கிறதுக்குள்ளே இது வெந்துடும். இதோட புளியை ஊற வச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிட்டேன். இப்போ பருப்பு தூக்கி ஊற்றிட்டு குக்கரில் இருக்க பருப்பை வந்து தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தாளித்து கொட்டிட்டு பாதி எடுத்துடலாம். மாங்காய் நசுக்கி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட வேணால், நம்ம தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா உங்களுக்கு மாங்காயோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டையும் மறைச்சிரும். அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். அதே சமயம் தாளிக்கும் போது கடுகு மட்டும் போட்டுக்கலாம். மறுபடியும் பெருங்காயம் போட வேணாம். பெருங்காயம் போட்டாலும் பெருங்காயத்தோட வாசனை அதிகமாக தெரியும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் மூண்டு வச்சிடலாம். அது வெல்லம் போடாமல் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெல்லம் போட்டு ரெண்டும் விரும்புகிறவங்க வெல்லம் போட்டு ரெண்டு ஒருத்தர் விரும்ப மாட்டாங்க, அதனால் வெல்லம் போடாமல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்குங்க. இது அதிகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா குறைச்சி போட்டுக்குங்க. இன்னும் வேணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அப்புறம் கொதித்து முடித்தோடனே மறுபடியும் திக்காயிடும். வெல்லம் போட்டு ஒரு நிமிஷம் கொதித்தோடனே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. நான் ஒரு நிமிஷம் கொதித்தோடனே எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது கரெக்டான திக்னஸ்க்கு வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாலும் மாங்காய் கரைஞ்சி போயிடும். பீஸ் பீஸாக இல்லாமல் மாங்காய் கரைஞ்சிரும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சொல்லுவாங்க இல்லையா, ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரே குழம்புல 2 குழம்பு வச்சிட்டோம். அது ஒரே மாங்காய் குழம்புல 2 குழம்பு. இது புளிப்பு காரம் மட்டும். இந்த குழம்பு, அதாவது இந்த சாம்பார் வந்து உப்பு புளிப்பு காரம் இனிப்பு எல்லாம் கலந்த சாம்பார். இது மாங்காய் சாம்பார். இதே மாதிரி நீங்கள் மாங்காய் சாம்பார், அதாவது மாங்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.